Hey guys, welcome to our channel Vacancy Vibes. Guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலிருந்து வெளியே வந்திருக்க ஒரு வேறு லெவலான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் உங்களுக்கு கிடச்சுன்னா உங்கள் லைஃபே செட்டில் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாபோட போஸ்டிங் அண்ட் சேலரி அப்படி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மெயின் டிஸ் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் இல்லை. அண்ட் இதில் உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாம் தான். எக்ஸாம் பண்ணி பயப்படாதீங்க, உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த ரிட்டன் எக்ஸாமில் அப்ஜெக்டிவ் டைப் தாங்க கொஷினாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிவிடுங்க கைஸ். இந்த ஜாபில் இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான last apply date பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முடிஞ்சிட்ருக்கு எயிட்டீன் மார்ச். பட் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இதை இதுக்கான last apply டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த ஜாபை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிடுங்க கைஸ். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா N I L I T, அதாவது National Institute of Electronics and Information டெக்னாலஜிலேருந்து தான் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு கைஸ். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்க போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ற போஸ்டிங் தான் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்திருக்கு. இதில் மொத்தமாக எத்தனை போஸ்டிங் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தெட்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த எழுபத்தெட்டு போஸ்டிங்கை கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு போஸ்டிங்கும், எக்கனாமிக்கலி வீக்கர் பார்த்தீங்கன்னா இருபது போஸ்டிங்கும், எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு போஸ்டிங்கும், எஸ்டிக்கு மூணு போஸ்டிங்கும், ஓபிசிக்கு இருபத்தி ஆறுன்னு மொத்தமாக எழுபத்தெட்டு போஸ்ட்டு வேக்கன்சியாக கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்கேல் ஆஃப் பேவாக உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்டுக்கான எஸ் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B E B.Tech எம்எஸ்சி முடிச்சிருந்தாலே போதுங்க. பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் இல்லை electronics communication or electronics telecommunication இல்லைனா computer science or information technology முடிச்சிருந்தால் போதுங்க. நீங்கள் அந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான். இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட், அதாவது சயின்டிஃபிக் போஸ்ட்டுக்கு என்ன ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா up to thirty years on closing date, அதாவது முப்பது வயசுக்கு மேலே இருக்கணும் கைஸ். இந்த ஜாப்க்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு கொடுத்துருக்காங்க. டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா பேக்வேர்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சிவிலியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அஸ் பர் ரூல்ஸ் படி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபில் ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பெண்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் இல்லை. அண்ட் எஸ்சி எஸ்டி பேக்வேர்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் இல்லை. ஜென்ரல் அண்ட் ஆல் அதர்ஸ் கேட்டகரிக்கு மட்டும் ஃபீஸ் அப்ளை பண்ணுறதுக்கு இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுபா வந்து அப்ளை பண்ணுற ஃபீஸை கொடுத்துருக்காங்க.
காய்ஸ், இந்த ஜாபில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வச்சு தான் செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. இந்த ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா objective type and O M R sheet fill பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு மொத்தமாக one twenty objective type questions கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கொஷின் வந்து டெக்னிக்கலும் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கொஷின்ஸும் கேட்பாங்க. இதில் நீங்கள் தப்பான ஆன்சர் கொடுத்துட்டிங்கன்னா நெகட்டிவ் மார்க் உங்களுக்கு zero point twenty five mark reduce பண்ணிவிடுவாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஈச் கொஷினுக்கு ஒன் மார்க்குன்னு ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் தப்பான ஆன்சர் கொடுத்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு வந்து zero point two five mark வந்து ரெடியூஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஆன்சர் கொடுங்க. இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா இவங்களோட வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த வெப்சைட் வந்து நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு சிலபஸ் வைஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸுக்கு கொடுத்துருக்க வெப்சைட் ஐடி தான் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட பர்சனல் டீட்டெயில் அண்ட் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கொடுங்க. அண்டு இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே அப்ளை பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாபுக்கான ரிட்டன் எக்ஸாம் சென்டர் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில். ஸோ நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் போய் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. காய்ஸ், இந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா இவங்களோட நம்பர் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி இன்க்ரீஸும் ஆகலாம் ஆர் டிக்ரீஸும் ஆகலாம், depending upon the requirements. Guys, இந்த ஜாபுக்கான last apply date பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஏப்ரல் செவன்டீன் வரைக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக அப்ளை பண்ணிவிடுங்க அந்த ஜாபுக்கு. காய்ஸ், இந்த வீடியோவில் தேசிய மின்னணுவியல் துறை மற்றும் தகவல் துறையிலேருந்து வெளியே வந்திருக்க சயின்டிஃபிக் போஸ்ட்டுக்கான அப்ளை ப்ராசஸ் ஃபுல் டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த ஜாப் அப்டேட் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.